Welcome back to our channel. So 2025க்கான TNPSC exam start ஆயிடுச்சு. குரூப் 1க்கான எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஜூன் 15ஆம் தேதி நடக்கும். அதுக்கடுத்து குரூப் 4க்கான இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தது, அதற்கான எக்ஸாம் ஜூலை 12 தான் நடக்கும். இதுக்கு அடுத்தது குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்குரிய எக்ஸாம் எழுதுவோம். ஸோ எல்லாருமே நம்ம ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போது நம்ம அடுத்த லெவலுக்கு வரணும். அதாவது ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம், நெக்ஸ்ட்டு ரிவிஷன் பண்ணக்கூடிய ஸ்டேஜுக்கு நம்ம வரணும். ஸோ அப்போது ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட் மெத்தட் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம ரிவைஸ் பண்ணணும். ஸோ அதுதான் குவாலிட்டியான கொஸ்டின்ஸ். அப்போது நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை நம்ம ரிவைஸ் பண்ணும்போது, அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் உள்ள மைண்ட் செட் ஒவ்வொரு கொஸ்டினுமே அங்கே ஒரிஜினல் எக்ஸாம் ஹாலில் நம்ம எழுதக்கூடியது, அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் செட் இருக்கும். ஸோ அதுதான் ரொம்பவே பெஸ்ட் மெத்தட். ஸோ அதன்படி இப்போது நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது previous year maths test batch. இதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. மொத்தம் ஒரு 60 டேஸில் 60 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்போது குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க யோசிக்கலாம், என்ன அப்படின்னா, சார் எங்களுக்கு ஜூன் 15ஆம் தேதி தான் எக்ஸாம், 15ல எக்ஸாம் வருது, நீங்கள் 60 டேஸ் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாம் தாண்டி போமே, அப்போ எக்ஸாமே முடிஞ்சிருமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய மே மந்த்தாக இருக்கட்டும் அண்டு ஜூன் 15க்கு முன்னாடியே நம்ம பார்க்குற ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். இந்த வீடியோ முழுசாக நீங்கள் கவனிங்க, என்ன ப்ராசஸிங் நடக்கும், என்ன மாதிரி கொஸ்டின்ஸை நான் செலக்ட் பண்ணி நான் கொடுப்பேன், இதெல்லாமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், குரூப் 2 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பேட்ச் தான். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே கம்மியான காஸ்ட்டில், ரொம்ப லோ குவாலிட்டி, லோ காஸ்ட்டில் தான் நான் உங்களுக்கு பேட்ச் நான் கொடுக்குறேன். ஸோ காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் ஒவ்வொரு வீடியோஸுமே ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். என்னோட மேத்ஸ் பேட்சில் லாஸ்ட் இயர் டிவிகே பேட்ச், அதாவது திருவள்ளுவர் கணிதம் பேட்ச், நெக்ஸ்ட்டு முயற்சி திருவினையாக்கும் மேக்ஸ் பேட்ச். ஸோ இந்த பேட்ச் ரெண்டும் இப்போது கம்ப்ளீட் ஆகிருக்கு. எல்லா வீடியோஸுமே ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்தவங்க, நம்ம பேட்சில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதோட வேல்யூ தெரியும். ஸோ நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலில் பப்ளிக் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ப்ரைவேட் வீடியோஸ் இருக்குது, சாரி அன்லிஸ்டட் வீடியோஸ் இருக்குது. அது எல்லாமே பேட்ச் யார் ஃபீஸ் பே பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதுவும் நான் பின்னாடி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது இந்த 60 டேஸில் நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அடுத்த ஃபீஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ முழுசாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு குவாலிட்டியாக என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்குரிய அந்த ரிவிஷன் டெஸ்ட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இதில் இந்த இதில் நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, so TNPSC original previous year questions, maths questions எந்தெந்த இயர் ரீசெண்டாக இப்போ 2024லேருந்து இப்போ 2025லேயே கொஸ்டின்ஸ் இருக்குது, ஒரிஜினல் கொஸ்டின் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். 2024ல் ஒரு 21 எக்ஸாம்ஸ் இருக்குது. ஓகே, எக்ஸாம் நடந்தது, அதற்கான ஒரிஜினல் மேக்ஸ் கொஸ்டின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. அடுத்து அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் வரும். ஓகே, அது ரொம்பவே முக்கியமானது. எக்ஸ்ப்ளனேஷனில் நீங்கள் நிறையா ஷார்ட்கட், அதாவது ரிவிஷனும் நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் அந்த ஸ்பாட்டில் எப்படி ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. எக்ஸ்ப்ளனேஷன் மூலயமாவும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல் 2023, 22 அப்படின்னு ரிவர்ஸ் ஆர்டரில் நம்ம என்னென்ன எக்ஸாம் நடந்ததோ அதற்கான ஒரிஜினல் கொஸ்டின்ஸ்னால் நம்ம பார்ப்போம், டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். ஸோ இதுக்கு இடையில என்ன அப்படின்னா, இது போக all group 1 exam, previous year group 1 exams எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ அதை டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. அப்போ என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும். ஸோ இந்த குரூப் 1 கொஸ்டின்ஸை நல்லா டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்க்கும்போதும் அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கும்போதும் நிறையா நீங்கள் லேர்ன் பண்ணி வைக்கிங்க. அதே போல் தான் all previous year group 2, group 2A கொஸ்டின்ஸும் நம்ம பார்ப்போம். ஓகேவா? அடுத்து ஆல் குரூப் 4 கொஸ்டின்ஸும் நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒன்று யோசிக்கலாம், சார் எங்களுக்கு குரூப் 1 லெவலில் எங்களுக்கு அது தேவையா, நாங்கள் குரூப் 4 தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம், அப்போ குரூப் 1 குரூப் 2A இதெல்லாம் வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஆமாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் காம்படிஷன் அதிகமாயிருச்சு. ஒரு சில கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது லிமிட்டுங்கிறது வைக்க போகிறது கிடையாது. இந்த கொஸ்டின் வந்து குரூப் 4க்கு மட்டும் தான் கேட்கணும், குரூப் 2 குரூப் 1க்குலாம் வேறு டஃப்பானது கேட்கணும் அப்படின்னு கிடையாது. எல்லாமே சஃபில் பண்ணி தான் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டினும் குரூப் 1 ப்ரிலிம்ஸ்லையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் குரூப் 2 ப்ரிலிம்ஸ் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் கொஞ்சம் குரூப் 4 எக்ஸாமில் கொஞ்சம் ட்விஸ்டடான கொஸ்டின்ஸும் பார்க்கலாம். அப்போது நீங்கள் மைண்ட் செட் பண்ண வேண்டியது எல்லா குரூப் எக்ஸாமையும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வைக்கணும். ஸோ நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதான் நீங்கள் மைண்டில் வைக்கணும். அந்த கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது, டெஸ்ட்டு ரிவிஷன் பண்ணும்போது மேக்ஸில் 25 out of 25 கன்ஃபார்மாக எடுக்க முடியும். ஓகே, ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுவவங்க எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் கண்டிப்பாக வரும். அது எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடிய ப்ராசஸ். இதில் உங்களுக்கு கிளியர் ஐடியா தெரிஞ்சிடும். ஸோ இது உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சது அப்படின்னா நீங்கள் நான் இந்த பேட்சுக்கு ஃபீஸ் 300 மட்டும்தான் நான் பே பண்ணுறேன், ஆனால் அலாட் பண்ணியிருக்கேன். இந்த 300 ரொம்பவே லோ காஸ்ட்டு தான். நீங்கள் நிறையா ஒர்க்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, ஆனால் நான் லோ காஸ்ட்டில் தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த அமௌண்ட் வந்து இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கு நான் கொடுப்பேன். ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். யார் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் யார் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை அப்படின்னா முயற்சி திருவினையாக்கும் பேட்ச். இப்போ ரீசண்டாக நான் முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் நான் கொடுத்துருந்தேன். தமிழுக்கும் சரி, அதே போல் மேக்ஸ்க்கும் சரி, உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும் தான். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் யாரும் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் டிவிகே பேட்ச், ஓகே, திருவள்ளுவர் கணிதம் பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் கண்டிப்பாக 300 ஃபீஸ் நீங்கள் பே பண்ண. ஏன்னா உங்களுக்குரிய அந்த வீடியோஸ் நான் கிளாஸஸ் நான் கொடுத்தேன். அடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு பேட்ச் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு முன்கூட்டியே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படி தான் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஒரு 2 மாதத்தை நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் நீங்கள் கரெக்டாக குவாலிட்டியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலே எக்ஸாமில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கட் ஆஃப் தேவையான மார்க் உங்களால் எடுக்க முடியும். ஸோ அது எல்லாமே நம்ம தொடர்ந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். Okay, right. So இதுக்கு அடுத்து முக்கியமான இன்ஃபர்மேஷனும் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ எப்படி கொஸ்டின்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள். So previous year original question தான் 2024 கேட்டது. குரூப் 4 எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டினில் நான் இந்த மாடலில் தான் உங்களுக்கு நான் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறதுக்கு. இதில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஆன்சர் கீ இருக்காது. ஸோ ஆன்சர் எதுவுமே வந்து ஒரிஜினல் ஆன்சர் எதுவுமே டிக் பண்ணியிருக்காது. ஸோ அது ரொம்ப நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு ஒர்க்கும் நான் பார்த்துருந்தது தான். இதில் கவனிச்சிங்கன்னா எதுவுமே உங்களுக்கு ஆன்சர் கீ மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டேன். இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு நான் மார்னிங் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகே, ஸோ அப்போ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் உங்களோட ஃப்ரீ டயத்தில் இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் பிடிஎஃப் நான் கொடுத்துருப்பேன். அந்த பிடிஎஃபை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஆன்சர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கலாம். ஓகே, ஸோ என்ன கொஸ்டின் நம்பரில் வந்ததோ அந்த நம்பரோடய சேர்த்து உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் இருக்கும். இப்போ ஒரு சில நேரத்தில் 25 இருக்கும், ஒரு சில நேரத்தில் 27. இப்போ இந்த குரூப் 4 எக்ஸாம்லலாம் 27 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஆன்சர் வித்தவுட் ஆன்சர் கீ உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ நீங்கள் டெஸ்ட்லாம் அட்டன் பண்ண பின்னாடி அடுத்தது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ காலையில் நான் சென்ட் பண்ண அந்த ஒரு கொஸ்டின், இப்போ குரூப் 4 2024 அனுப்பியிருக்கேன்னா அதனுடைய ஒரிஜினல் ஆன்சர் கீ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ என்னென்ன மேக்ஸ் கொஸ்டின் கேட்டதாலும் எந்த ஆர்டரில் நான் நோட் பண்ணியிருந்தேனோ அதே ஆர்டர்லேயே உங்களுக்கான ஆன்சர் கீ வந்துடும். நீங்கள் கொஸ்டின் பார்த்து அதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த ஆன்சர் கீழே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னதான் நான் ஆன்சர் கீ வீடியோவாக நான் கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ வேணாலும் எந்த கொஸ்டினாக இருந்தாலும் நீங்கள் அதை குயிக்காக ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்குரிய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். என்ன நீங்களே ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, ஆன்சர் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பிடிஎஃபை நான் அனுப்புகிற குரூப்பில் அனுப்பக்கூடிய இந்த ஒரு பிடிஎஃபை உங்களால் கிளியராக பார்த்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட். ஒவ்வொரு நாளும் காலையிலையும் வித்தவுட் ஆன்சர் கீயோட ஒரிஜினல் கொஸ்டின் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அடுத்து அன்னைக்கு டே நைட்டில், அதாவது 8 மணிக்கு உங்களுக்கான அந்த ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே உங்களுக்கு கிளியராக வந்துடும். ஸோ இந்த ஒரு பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சர்லையும் உங்களுக்கு எந்த டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஸ்டின் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சைட் பை சைடாக நீங்கள் இந்த ஒரு பேட்சில் இருந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்க, இதுக்குரிய பிடிஎஃப்பை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸில் 25 out of 25 ரெடியாக உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் மற்ற சப்ஜெக்டில் நீங்கள் அடுத்தடுத்தது நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஒர்த்தபுளானது. நான் ஆல்ரெடியும் சொல்லியிருந்த இன்ஸ்ட்ரக்ஷன், எந்த ஜிபே நம்பர், ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை ஷேர் பண்ணலாம். நான் ஃபர்தராக டெலிகிராம் குரூப் நான் ஷேர் பண்ணுவேன். ஓகே, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட், நீங்கள் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை. ஸோ நீங்கள் நான் அனுப்பக்கூடிய அந்த லிங்க்கு நீங்கள் லிங்க் மூலயமா அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆர் நான் இண்டிவிஜுவலாகவே உங்களுக்கு இந்த ஒரு பேட்ச்லேயும் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ரைட். இப்போது சார் நாங்கள் பேட்ச்லாம் வந்து நாங்கள் உங்களோட பேட்ச்லாம் ஜாயின் பண்ணல, இப்போ தான் நான் புதுசாக உங்களோட பேட்ச் நான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டெஸ்ட் பேட்சில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன் நான், மற்றபடி நான் ஆல்ரெடி ப்ரிப்பேரில் தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்பயும் போல் நீங்கள் 300 மட்டும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ 300 மட்டும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். பே பண்ணிவிட்டு இந்த ஒரு குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சார் இப்போது எங்களுக்கு உங்களோட அந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்த வீடியோஸ் எங்களுக்கு வேணும், நாங்கள் அந்த டாபிக் வைஸ் வீடியோஸை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதில் நாங்கள் சைட் பை சைடாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களோட டெஸ்ட் பேட்சில் நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ என்னென்னா எங்களோட பேட்ச் ஸ்டூடெண்ட்க்கு நான் அனுப்பியிருக்கேன் ஆல் டாபிக்ஸோட வீடியோஸ் வித் பிளேலிஸ்ட், அதுக்கு ப்ராப்பராக பிளேலிஸ்ட்டோட நான் எங்களோட குரூப்புக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஸோ இதுதான் நான் என்னோடய பேட்ச் ஸ்டூடெண்ட்க்கு, திருவள்ளுவர் கணிதம் பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், முயற்சி திருவினையாக்கும் மேக்ஸ் பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே நான் இதுதான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இந்த மேக்ஸு டாபிக் வைஸாக என்னென்ன கிளாஸ் எடுத்தேன், அதாவது பேசிக் மேக்ஸ், பேசிக் எனக்கு மேக்ஸ்னால் என்னென்னே தெரியாது, அந்த லெவலில் இருந்து வந்தவங்களுக்குமே நான் கிளாஸஸ் எடுத்து அதுக்குரிய வீடியோஸ்லாம் நான் ப்ளேலிஸ்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ டிவிகே பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், முயற்சி திருவினையாக்கும் பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், டெலிகிராம்லேயும் நீங்கள் இந்த ப்ளேலிஸ்ட் நான் இப்போ ரீசெண்டாக நான் ஷேர் பண்ணியிருப்பேன், கவனிங்க. இப்போது இதில் எல்சிஎம் நீங்கள் ஒரு டாபிக் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதான் வந்து வீக் 1ல் நான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன டாபிக் வைஸாக பார்ட் 1லேருந்து அடுத்தடுத்த பார்ட்டாக மேக்ஸில் என்னென்ன டாபிக் வைஸாக உங்களுக்கு கிளாஸஸ் நான் கொடுத்துருந்தது, ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்த டவுட்டு நம்ம கிளியர் பண்ணியிருந்தோம், அதையும் இதே டாப்பிக்லேயே லிங்க் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக நம்ம டெஸ்ட்டு ஒவ்வொரு டாபிக் வைஸாக டாபிக் டெஸ்ட் வச்சுருப்போம், அதற்கான ஆன்சர் கீயும் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதுதான் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்லையும் இருக்கும், கிளியராக இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டை கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இன்னும் வேறு என்னென்ன டிஃப்ரெண்ட்டான சம்ஸ்லாம் இருக்கோ அதை நான் இதில் இந்த பிளேலிஸ்ட்டில் இன்க்ளூட் பண்ணுவேன். ஓகே, ஸோ நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க, நியூ ஸ்டூடெண்ட்டு ஃபாலோ பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் டெலிகிராம் லிங்க்கும் கொடுத்துருப்பேன், வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த என்னோடய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இப்போது சார் உங்களோட இந்த வீடியோஸ்லாம் எங்களுக்கு வேணும். இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்க்கக்கூடிய எல்லாமே நீங்கள் பார்க்க முடியாது, வீடியோஸில் ஃபீஸ் பே பண்ணாமல் பார்க்க முடியாது, ஒன்லி பேட்ச் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ அதுதான் அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட் ஆனது. ஓகேவா? இப்போது இந்த வீடியோஸ் நாங்கள் பார்க்கணுங்க சார், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ மொத்தம் 12 டாப்பிக்கான வீடியோஸ், ஒவ்வொரு டாப்பிக்கான வீடியோஸ் எல்லாமே இதில் இருக்குது, A to Z. அதே போல் இன்னும் என்னென்ன பேலன்ஸ் ஒரு சில இதெல்லாம் இருக்கும். இப்போது ஸ்பீடு சம் நான் கிளாஸ் கொடுக்காம இருப்பேன், அதை எடுத்தேன் அப்படின்னா அந்த டாப்பிக்குள்ளே நான் அப்படியே இன்க்ளூட் பண்ணிடுவேன். இது ரொம்ப சிம்பிளானது தான். ஓகேவா? ஸோ அப்போது ஆல்மோஸ்ட் எல்லாமே ரீசனிங் டாபிக் ரீசெண்டாக நம்ம முடித்தோம். ஸோ அதுவும் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ரீசனிங்கில் இன்னும் பேலன்ஸ் ஒரு 2 டாபிக் இருக்குது, அதையும் நான் எடுத்துகிட்டு இந்த பர்டிகுலர் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஸோ இப்போது இந்த பிளேலிஸ்ட்டு எங்களுக்கு வேணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க, சார் இந்த வீடியோஸும் டாபிக் வைஸாக நாங்கள் பார்த்துக்குறோம், உங்களோட டெஸ்ட் பேட்ச்லேயும் நாங்கள் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு 500 மட்டும். ஏன்னா இந்த பிளேலிஸ்ட்டு எல்லாமே இருக்க, இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே ஒர்த்தபுளானது. ரொம்ப என்னென்ன டிஃபிகல்ட், ஈஸியான சம்லேருந்து டிஃபிகல்ட்டான சம்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ணிட முடியும். என்னோடய வீடியோஸை நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும்.
ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்து படித்தவங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக மாறும். நோட்ஸ் எடுக்காமல் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமில் நம்ம பார்ப்போம், அடுத்து நம்ம எப்போ வேணாலும் நம்ம அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம வீடியோஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கம்மியாக இருக்கும். அதே இது ப்ராப்பராக நம்மளுக்கு என்ன சம் வந்து புரியலை, புதுசாக இருக்குது, அப்போ இதை நம்ம வந்து நல்லா ப்ராப்பராக நோட் பண்ணி நம்ம லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டோட நான் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் நீங்கள் 500 பே பண்ணணும். ஓகே, ஜஸ்ட்டு 500 மட்டும் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட்டும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். அதே போல் நம்மளோட test batch, previous year maths test பேட்ச்னு உங்களை நான் ஜாயின் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோஸை முழுசாக நீங்கள் பாருங்கள். ரொம்பவே முக்கியமான ஸ்டேஜில் தான் இப்போ நம்ம இருக்கோம். ரிவிஷன் பண்ணணும், அதுவும் கொஸ்டின்ஸ் ரொம்ப குவாலிட்டியாக ஒரிஜினல் கொஸ்டின்ஸை நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா 100% நம்ம எக்ஸாமுக்கு ரெடி ஆயிடுவோம். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அந்தளவுக்கு நீங்கள் குயிக்காக லேர்ன் பண்ணிக்குவீங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே யூஸ் ஆகட்டும். ஸோ எல்லா இவ்வளோ லோ காஸ்ட்டில் நிறையா விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதில் ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக்கை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்களும் பயன்படுத்திக்கட்டும். கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எக்ஸாமில் மேக்ஸில் 25 out of 25 உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதுக்குரிய ப்ராசஸ் அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு பண்ணிடுவேன். பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு டே 1 டே 2 அப்படின்ட்டு ஒவ்வொரு கொஸ்டினாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அதுக்குரிய எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுப்பேன். அதே போல் மற்ற வீடியோஸும் உங்களுக்கு மற்ற டாப்பிக்கில் இருந்தும் வீடியோஸ் வந்தாலும் உங்களுக்கு ப்ராப்பரான இன்டிமேஷன் நான் பண்ணிடுவேன். அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட் மாதிரி. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்க, இந்த ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. குயிக்காக ஜாயின் பண்ணுங்கள். பேட்சில் மீட் பண்ணலாம்.